Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட டே நைன்டி ஃபோருங்க. அதாவது தொண்ணூற்றி நான்காவது நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொண்ணூற்றி நாலாவது நாள் எந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா இருநூறாவது தொகுதி துறைமுக தொகுதிங்க. துறைமுக தொகுதியில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் விதமாக இருந்தது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. இந்த உலகின் மிகப்பெரிய கட்சியின் தலைவராக பாஜகவின் தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்கள் கலந்து கொண்ட இருநூறாவது தொகுதி பாத யாத்திரை. நடைபயணத்திற்கு தடை, தெரு விளக்குகள் அணைக்கப்பட்டன, கடைகள் அடைக்கப்பட்டன, மக்களை பார்க்க கூட விடாமல் கடைகளை அடைக்க சொல்லி மிரட்டி இருக்கிறார்கள் ஆளும் கட்சியினர். நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டா மட்டும் அந்த மக்களுக்கு தெரியாதா? அதாவது திமுக இவ்வளோ ஒடுக்குமுறையை அடக்குமுறையை கையாள்கிறது. இந்த மக்களிடம் நம்ம யாருக்கு ஓட்டு போடணும், இந்த திமுகவுக்கா இல்லை இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இந்த பாஜகவிற்கா அப்படின்னு மக்களுக்கு தெரியாதா, புரியாதா? என்னமோ இதெல்லாம் அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து இந்த பட்டி மாடல் பண்ணாங்கல்ல, பட்டியில் போட்டு அடைச்சி அந்த மாதிரி நேற்று பண்ணியிருக்காங்க துறைமுகம் தொகுதியிலையும். அதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு ஜேபி நட்டா அவர்கள் வருகை. ஒரு தமிழனாக ஒரு வேட்டி சட்டையில், நமது பாரம்பரிய உடையான வேட்டி சட்டையில் திரு ஜேபி நட்டா அவர்கள் யாத்திரையில் கலந்து கொள்கிறார். ஜேபி நட்டா அவர்களை அந்த தொகுதியின் பொதுமக்களும் நிர்வாகிகளும் மலர் தூவி மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற வெற்றி முழக்கத்தை இட்டு வரவேற்கிறார்கள். அந்த காணொளி பார்த்துட்டு வாங்க.
மாதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எண்ணூறு எண்பத்தி யாத்திரை முன்னெடுத்து தமிழகத்தில் ஒரு மாற்றத்திற்கான அரசியல், ஒரு வளர்ச்சிக்கான ஒரு அரசியல்.
பார்த்தீங்களா, இவர் இவங்க வந்து கரண்ட்டை கட் பண்ணி இல்லை மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணி அவங்களெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னு மக்களை துன்புறுத்தி மட்டும் அந்த யாத்திரை நடக்காமே போயிடுச்சா? கோலாகலமாக நடந்திருக்கிறது. அதாவது இதுவாங்க ஜனநாயகம், நினச்சி பாருங்க. அதாவது இவங்க சொல்கிறாங்க பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஹிட்லர் மாதிரி நடந்துக்கிறாரு, மாநில உரிமைகளில் தலையிடுறாரு, அப்படி இப்படின்னு பேசுகிறவங்க அவங்க ஜனநாயகத்தோடு நடந்துக்கிறாங்களா, இவங்க ஜனநாயகத்தோடு நடந்துக்கிறாங்களா? வேர் is democracy? எங்கே ஜனநாயகம் எங்கே இருக்குது இதில்? நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க, இவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா பாஜக அசுர வளர்ச்சி அடைந்திருக்கிறது இந்த தமிழ்நாட்டில். இவர்களுக்கு தோல்வி பயம் வந்து விட்டது. அந்த தோல்வி பயத்தில் தாங்க இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க. மக்களை அவங்கள பார்க்கக்கூடாதுங்கிறாங்க, கட கரண்ட்டை கட் பண்ணுறாங்க, கடையை க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் பாஜக இங்கு வளர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும். இது தமிழகத்தின் கட்டாயம். இவ்வளோ பண்ணாங்களே, இவ்வளோ பண்ணி அந்த கூட்டத்தை தடுக்க முடிஞ்சுதா இவங்களால? அந்த இருநூறாவது தொகுதியில் ஆர்ப்பரித்த கூட்டத்தை பார்த்துட்டு வாங்க. வேற மாதிரிங்க, வேற மாதிரி.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த அற்புதமான சரித்திரம் மிகுந்த நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை அதனுடைய இருநூறாவது தொகுதியிலே நம்முடைய ஹார்பர் தொகுதியிலே நின்று கொண்டிருக்கின்றோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்கூட்டத்துக்கு மட்டும்தான் அனுமதி, நடைபயணத்துக்கு அனுமதி கிடையாது இல்லையா? அதனால வந்து பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாங்க. அதாவது ஜேபி நட்டா அவர்கள் பேசுகிறார். பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். நான் வரும்போது தெரு விளக்குகள் அணைக்கப்பட்டது, கடைகள் அடைக்கப்பட்டது, மக்களை பார்க்க விடவில்லை. நான் இந்த இடத்தில் சொல்கிறேன், விரைவில் திமுகவின் விளக்குகள் அணைக்கப்படும் அப்படின்ற ஒரு கர்ஜனையை கர்ஜித்திருக்கிறார் ஜேபி நட்டா அவர்கள். அந்த காணொலியை பார்த்துடுவாங்க. அவர் இங்கிலீஷில் பேசுவார், கீழே வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் ஆகும், நல்லா பார்த்துட்டு வாங்க.
This leadership lacks wisdom, does not have here anything, does not have anything, it lacks wisdom. It does not have the basic feeling and respect for democracy. Here where I came, the markets were shut down, the street lights were put off. Huge, huge, huge platoon of police was deployed. It made me remember the emergency days. It made me remember the emergency days. But I would like to say, Mister Stalin, days are not far when you will be out. Anybody who wants to see how Tamil Nadu is functioned, go and visit the market which I visited today. See how, how the police has made them to shut down their markets, their bazaar. None is allowed to come out. Is this democracy?
Is this, is this the tradition of Tamil Nadu? When it is not the tradition of Tamil Nadu, such leaders should not be there to represent Tamil Nadu. That we have to understand. Now time has come when D M K light will switch off.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேவை பற்றி சொல்கிறாரு. டி ஃபார் டைனாஸ்டி, குடும்ப அரசியல். எம் ஃபார் மணி ஸ்விண்ட்லிங், அதாவது பண மோசடி. கே ஃபார் கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு சொல்கிறாருங்க. அந்த அளவிற்கு டிஎம்கேவோட புகழ் கொடிகட்டி பறக்குதுங்க, கொடிகட்டி பறக்குது. தமிழர்களின் அவமானம் இது, தமிழர்களின் அவமானம். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
Do you know the meaning of D M K? Do you know the meaning of D M K? D M K stands for Dynasty, Money Swindling, Katta Panchayat. D M K is dynasty. Karunanidhi, Stalin, Udhayanidhi, Beta, Bacha, Pota, only Karunanidhi, only Stalin family. Money swindling, money swindling, corruption में इनको शर्म भी नहीं आता है। इनका एक मंत्री दो सौ दिनों से जेल में पड़ा है और मंत्री भी है। कैसी डेमोक्रेसी है? Which type of democracy you are having? And वो कन्विक्टेड है करप्शन में। और सबसे इंटरेस्टिंग बात तो यह है कि Minister of Directorate of Vigilance and Anti Corruption, Minister of Director Directorate of Vigilance and Anti Corruption, इसके खिलाफ भी डीवीएसी में करप्शन का केस है, भ्रष्टाचार का केस है। यह परिस्थिति आकर के खड़ी है। मित्रों, इन्होंने अपने चुनाव का कोई भी काम पूरा नहीं किया है। बोलिए, इन्होंने कहा था कि नब्बे परसेंट सब्सिडी देंगे ड्रिप इरिगेशन पे, मिली क्या? मिली क्या? इन्होंने कहा था कि हम कोऑपरेटिव्स को इंश्योर करेंगे उनकी पेमेंट, कोऑपरेटिव्स को पेमेंट इंश्योर हुआ क्या? इन्होंने कहा था हॉर्टिकल्चर रिसर्च सेंटर बैठाएंगे, बैठाया क्या? इन्होंने करप्शन रिसर्च सेंटर बनाया है। करप्शन का रिसर्च कैसे किया जाए, क्या क्या तरीका हो सकता है करप्शन का, उसका रास्ता बनाया है। और इन्होंने कहा था कि हम लोन माफी करेंगे, माफ किया क्या? इन्होंने कहा था हम गरीबी हटाएंगे, खुद की गरीबी हटा ली, बाकी सबकी वैसी रहने दी। मित्रों, मैं एक बात और कहना चाहता हूं, birds of a feather flock together. एक तरीके के पंछी एक ही जगह इकट्ठे होते हैं।
ये जो इंडी अलायंस है ना, इंडी अलायंस, ये इंडी अलायंस एक ही बात का अलायंस है, और ये अलायंस है परिवार का अलायंस, प्रॉपर्टी का अलायंस और भ्रष्टाचार को बढ़ावा देने का अलायंस। फैमिली डायनेस्टी। देखो, फारूक अब्दुल्ला का बेटा उमर अब्दुल्ला, प्रकाश सिंह बादल का बेटा सुखबीर बादल, मुलायम सिंह यादव का बेटा अखिलेश, अखिलेश के बाद डिंपल, चाचा गया जहां जाना है, लालू के बाद राबड़ी, राबड़ी के बाद तेज प्रताप, तेज प्रताप के बाद तेजस्वी, तेजस्वी के बाद मीसा, बाकी फुल स्टॉप। ममता, ममता इसको बुआ बोलते हैं, बुआ को बंगाली में पीसी बोलते हैं, पीसी। तो ममता और उसका भतीजा भाईपो, ममता और उसका भतीजा, बाकी टीएमसी छुट्टी। वाई एस आर जगन, ये परिवार की पार्टी। के सी आर, के टी आर, कविता, दामाद, बेटा बेटी, पोता पोती, करुणानिधि, स्टालिन, उदयनिधि परिवार, शरद पवार, सुप्रिया सुले, अजीत पवार, जाए जहां जाना है, परिवार की पार्टी। उद्धव ठाकरे, आदित्य ठाकरे, परिवार की पार्टी। हमारे दोस्त बोल रहे हैं इंदिरा गांधी, सोनिया गांधी, राहुल गांधी, प्रियंका गांधी, बाकी सबकी छुट्टी। ये भी भाई बहन की पार्टी। ये इंडिया अलायंस परिवार का अलायंस है, परिवार का, फैमिली अलायंस। दूसरा, ये डायनेस्टी के साथ साथ, परिवार के साथ साथ प्रॉपर्टी का भी अलायंस है। बोलो, फारूक अब्दुल्ला के खिलाफ केस चल रहा है कि नहीं चल रहा है क्रिकेट एसोसिएशन में? बोलो, अखिलेश के खिलाफ स्कैम का केस चल रहा है कि नहीं चल रहा है? बोलो, लालू के खिलाफ केस चल रहा है कि नहीं चल रहा है? तेजस्वी के खिलाफ केस चल रहा है कि नहीं चल रहा है? ममता के मंत्री जेल में है कि नहीं है? आप बताइए, वाई एस आर में भ्रष्टाचार है कि नहीं है? आप बताइए, उदयनिधि के सरकार, ये स्टालिन की सरकार में इनका मंत्री जेल में है कि नहीं है? भ्रष्टाचार कर रहे हैं कि नहीं कर रहे हैं? ई डी इनके दरवाजे पर है कि नहीं है? आप बताइए, हमारे उद्धव ठाकरे और बाकी लोग भी भ्रष्टाचार के साथ जुड़े हैं कि नहीं जुड़े? तो इनका आप बताइए, राहुल गांधी बेल पर है कि नहीं है? आप बोलिए, सोनिया गांधी बेल पर है कि नहीं है? ये सब पहला परिवार, दूसरा प्रॉपर्टी और करप्शन।
वो केजरीवाल वो छूट गया था, वो केजरीवाल छूट गया, सॉरी सॉरी सॉरी, वो छूट गया था। उसके बोलो डिप्टी चीफ मिनिस्टर जेल में है कि नहीं है? उसका मंत्री जेल में है कि नहीं है? उसका सांसद जेल में है कि नहीं है? और खुद भी ईडी से बच रहा है कि नहीं बच रहा है? बच रहा है कि नहीं बच रहा है? तो ये इंडी अलायंस कुछ नहीं है, ये इंडी अलायंस भ्रष्टाचार का अलायंस है, परिवार का अलायंस है। तो मित्रों, मैं एक ही बात आपको कहना चाहता हूं, यहां भी ये जो डायनेस्टी, मनी स्विंडलिंग, कट्टा पंचायत को इसका भट्टा बैठाओ और भारतीय जनता पार्टी को आगे लेके आओ, कमल खिलाओ, एन मन एन मक्कल को आगे बढ़ाओ और इस देश को आगे ले जाओ, प्रदेश को आगे ले जाओ और पूरी ताकत के साथ अण्णामलाई के नेतृत्व में आगे चल करके भारतीय जनता पार्टी को मजबूत करो, यही आपसे कहने आया हूं। और ऐसी भ्रष्टाचार सरकार को घर में बैठा दो और उन लोगों को आगे लाओ जो काम करने के लिए तैयार हैं, आपकी चिंता करने के लिए तैयार हैं। बहुत बहुत धन्यवाद।
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு வந்துடலாம். அண்ணாமலை அவர்களோட உரை சென்னையில் கரெக்டான பாயிண்ட்டை பிடிச்சி பேசுகிறாருங்க. கரெக்டான பாயிண்ட்டை பிடிச்சி பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை வெள்ளத்தில் தத்தளித்தது இந்த ஆளத் தெரியாத திமுக அரசால் தான். சென்னை மக்கள் காலம் காலமாக சம்பாதித்த அந்த பொருட்கள், சொத்துக்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது அனைத்தும் இந்த திமுக அரசால் தான். ஆளத் தெரியாத திமுக அரசு என்று விமர்சனம் செய்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
இன்னும் ஆக்ரோஷமாக, இன்னும் ஆழமாக வேலை செய்ய வேண்டிய நேரம் அடுத்த அறுபது நாட்கள். சகோதர சகோதரி, பல மனிதர்களுடைய கனவு தமிழகத்திலே தேசியமும் ஆன்மீகமும் மறுபடியும் மலர்ந்து விட்டால், மக்கள் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஆதரித்து விட்டால் நிச்சயமாக இந்தியா முழுமையடைகிறது, பாரதம் முழுமையடைகிறது. அதை தமிழகத்திலிருந்து நாம் ஆரம்பித்தாக வேண்டும். நிச்சயமாக இந்த யாத்திரையினுடைய வெற்றியை செல்லுகின்ற இடத்திலெல்லாம் பார்க்கும் பொழுது அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. சகோதர சகோதரி, எல்லா யாத்திரையிலும் கூட இந்த ஊரை பற்றி பேசணும் ஐயா. இன்னைக்கு சென்னையில் இருக்கும், சென்னையினுடைய மத்திய பாராளுமன்ற தொகுதியில் இருக்கும் நம்முடைய தேசிய தலைவர் நிறைய பேச பேசுவதற்காக வந்திருக்கின்றார்கள். அவருடைய உரையை நம்ம கேட்கணும். இருந்தும் கூட இந்த யாத்திரையினுடைய நோக்கமாக ஒரு ஒரு தொகுதி, ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதியில சில முக்கியமான பிரச்சனைகளை மக்கள் முன்னால் நாம் வைக்கின்றோம். சென்னை சமீப வெள்ளத்திலே தட்டு தடுமாறி இத்தனை காலமாக மக்கள் இருபது முப்பது ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு உழைத்த சொத்தை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஆளத் தெரியாத ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால ஏழு நாட்களை தன்னுடைய முழு சொத்தையும் இழந்துவிட்டு பாதி சென்னை நின்று கொண்டிருக்கிறது. வெறும் பொய்களை மட்டும் பேசி ஆட்சியிலே தொடர்ந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். நாலாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி செலவு செய்திருக்கின்றோம். வடிகாலை சரி செய்திருக்கின்றோம், இதை சரி செய்திருக்கின்றோம், தொண்ணூத்தி எட்டு சதவீத வேலைகளை முடித்திருக்கின்றோம். ஆனா இன்னைக்கு சென்னை வாசிகளுக்கு மட்டும்தான் இந்த துயரமான அனுபவம் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி வெறும் நாற்பத்தி இரண்டு சதவீத பணிகள் கூட நடக்காத ஒரு ஊரில், மிக முக்கியமான ஊரிலிருந்து அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
சென்னை மக்களே, தயவு செய்து சிந்தியுங்கள். வெள்ளம் வந்தப்ப நம்ம எப்படிலாம் கஷ்டப்பட்டோம், திமுகவை சேர்ந்த எத்தனை பேர் வந்தாங்க, யார் மக்களோடு மக்களாக நின்றார்கள் அப்படின்றத நல்லா யோசித்து சிந்தித்து வாக்களியுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன் அவர்களுக்கு அவர் பாணியிலேயே பதிலடி கொடுத்த அண்ணாமலை அவர்கள் விட்டு பிரிச்சுட்டாருங்க, பிரிச்சுட்டாரு. இதற்கு திராணி இருந்தால் பதில் சொல்லட்டும் தயாநிதி மாறன் அவர்கள். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
நீங்க கவனிச்சீங்களா? உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்ணியமிக்க ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அவங்க திரும்ப பேச போறது கிடையாது. ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்களை பாராளுமன்றத்தில் வச்சு உங்க தோப்பனார் பணமான இந்த தொகுதியினுடைய எம்பி தயாநிதி மாறன் கேட்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நான் பதில் சொல்லவில்லை என்றால் ஒரு பெரும் தவறு செய்கின்றேன் அர்த்தம். இன்னைக்கு நான் அண்ணன் தயாநிதி மாறன் அவரை பார்த்து கேட்கிறேன், அண்ணா, இன்னைக்கு நீங்க அரசியல் இருக்க ஒரே ஒரு காரணம் சன் ஆஃப் முரசொலி மாறன் என்கின்ற ஒரே ஒரு ஐடென்டிட்டி மட்டும்தான். அதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அரசியல் இலக்கணம் கிடையாது. இரண்டாயிரத்தி பதினொன்னுல அமைச்சரவையிலிருந்து நீங்க வெளியே வந்த பொழுது சுய சொந்த காரணத்திற்காக வெளியே வரேன்னு சொன்னீங்க. ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும், நீங்கள் ஊழல் செய்து இரண்டாயிரத்தி பதினொன்று கேபினட்டிலிருந்து துரத்தப்பட்டீர்கள் என்பது இந்த தொகுதி மக்களுக்கும் தெரியும், தமிழக மக்களுக்கும் தெரியும். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்க தோப்பனார் சொன்னாரா பதவியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு வெளியே வாங்க அப்படின்னு? நீங்கள் அமைச்சராக இருந்த பொழுது பிஎஸ்என்எல் டெலிபோன் லைன் கனெக்ஷனை உங்களுடைய சன் டிவியினுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தினீங்க. உங்க தோப்பனார் சொன்னாரா பிஎஸ்என்எல் லைன் கனெக்ஷன் எடுத்து சன் டிவி கொடுங்க அப்படின்னு? சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளரை பார்த்துவிட்டு நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவர்களான்னு சொன்னீங்க. உங்க தோப்பனார் சொன்னாரா தாழ்த்தப்பட்டவர்களா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தும் தோப்பனார் சொன்னாருங்களா? எங்களுக்கும் அதே மொழியிலே பதில் பேச தெரியும். ஆனால் சேவை இல்லாம ஒரே ஒரு குடும்பத்திலே பிறந்து ஒரு சர்டிபிகேட்டை மட்டும் வச்சுக்கிட்டு சென்னை நகரனுடைய எம்பிக்களாக இருந்து இன்னைக்கு சென்னை நகரை பால்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. அதனால் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த கடுமையான உழைப்பு நம்முடைய தலைவர், இந்த யாத்திரையினுடைய சங்கல்பம், குறிப்பாக நம்முடைய சென்னை மாநகரில் மூன்று எம்பிக்களும் கூட நரேந்திர மோடி அவருடைய கனவை ஆதரிக்கக்கூடிய எம்பிக்கள் நமக்கு வர வேண்டும். அதன் மூலமாக புதிய ஒரு சென்னையை நாம் கட்டியமைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிற சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான இருநூறாவது தொகுதிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, தொடர்ந்து முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கிறது, சரித்திரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதியிலே சரித்திரம் நிச்சயமாக தமிழகத்திலே நடக்கும், நாம் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் மாற்றம் நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை நீங்கள் எல்லாம் அளித்திருக்கின்றீர்கள். மறுபடியும் ஒரு முறை நம்முடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்களே, அவருடைய கடினமான சூழ்நிலையில பாராளுமன்றம் அனைத்து இடத்திலும் கூட தேவைப்படுகின்றார். இருந்தும் சொன்னபடி இருநூறாவது தொகுதிக்கு வருகின்றேன் என்று சொல்லி நமக்காக தன்னுடைய நேரத்தை ஒதுக்கிவிட்டு டெல்லியிலிருந்து இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கின்றார்கள். நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்களுக்கு மறுபடியும் எங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரதமே என் புகழ்.
பாரதிய ஜனதா கட்சியில் அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள், கல்வியாளர்கள் இணைவது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பாக பதினைந்து முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்பிக்கள் இணைந்தார்கள். இன்றைக்கு திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், ஸ்விம்மிங் ஃபெடரேஷன் ஆல் இந்தியா பிரசிடண்டாக இருக்கக்கூடிய திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் ஐயா மாநில தலைவர் முன்னிலையில் ஐயாவுடைய தலைமையில் இப்பொழுது தங்களை கட்சியில இணைத்துக் கொள்ள என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன். அண்ணன் திரு ஏ சி சண்முகம் அவர்கள் இப்பொழுது ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு சொல்வாங்க. நம்ம நட்டா ஐயா அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முக்கிய தலைவர்களுக்கு இப்பொழுது மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படும்.
இவ்வளோதாங்க டே நைன்டி ஃபோர் ஹைலைட்ஸு. தமிழக மக்களே, தயவு செய்து சிந்தித்து வாக்களியுங்கள், யோசியுங்கள். மக்களோடு மக்களாக நிற்பது எந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள்? ஏசி கார்லேயே போயிட்டு ஏசி கார்லேயே வந்துட்டு ஏழைகளின் வழி புரியாமல் இருப்பது எந்த கட்சியினர் அப்படின்றத தெரிந்து கொண்டு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.